Hi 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 hi. Like பண்ணிக்கோங்க. எப்படி இருக்கீங்க ஏழுமலை? ரொம்ப நாளாச்சு பேசி. சாப்பிட்டீங்களா? நானுமே லைவ் வந்து ரொம்ப நாளாச்சு. இங்க நலம், நானும் நலம். நான் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன், சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? காலையில சாப்பிட்டேன். மதியம் இன்னும் சாப்பிடல. தம்பி தூங்குறான். தம்பி தூங்கி எழுந்ததுக்கு அப்புறம் தான் சாப்பிடணும். இன்னும் கேரளால தான் இருக்கேன். கேரளால தான் இருப்பேன். ஊருக்கு போனால் சொல்கிறேன். ஊருக்கு போனால் நான் எங்கே லைவ் போகிறேன்? எப்போ ஊருக்கு வருவீங்க? தெரியலையே, எனக்கே தெரியல. நீங்கள் எங்கே இருக்கீங்க? பல பலன்னு மின்ற பழகுது, புரியலையே. பல பலன்னு மின்ற பழகுதா? என்னது அது? பளபளன்னு மின்றன்னு புரியுது, அதுக்கு மேலே என்ன? கரெக்டாக சொல்லுங்க சொல்கிறத. எனக்கு 10 மணி. ஓஹோ, ஆமாம், நீங்கள் ஃபாரின்ல இருக்கீங்களே. இங்கே என்ன டைம் தெரியுமா? 12:30 மணி. சரி, போர் அடிச்சிச்சா, அதுக்காக தான் சரி லைவ் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
அதானே பின்ன. நீங்களே எப்போ ஊருக்கு வருவேன்னு தெரியல. நான் வந்து நினச்சா கிளம்பி போகலாம். இப்போ கிளம்புனா கூட போயிடலாம். நீங்கள் அப்படி இல்லைல்ல. எஸ். சிங்கம் ஹாய் சிங்கம். Hi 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 hi. Selva தானே உங்கள் பேர்? கரெக்டாக சொல்லிட்டேனா? ஏழுமலை சூப்பர். சொல்லுங்க, எப்படி இருக்கீங்க? லைக் பண்ணிக்கோங்க சிங்கம். ஹாய் சொல்லுங்க செல்வா. ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? லைக் பண்ணிக்கோங்க. நீங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னு எனக்கு தெரியும். ஏன் இதுக்கு முன்னாடி லைவ்க்கு வரல? ஞாபகம் வச்சிருக்கீங்க அக்கா. ஏய், நான் நல்ல ஞாபகம், நிறைய பேர் ஞாபகம் வச்சிருப்பேன். இதுக்கு முன்னாடி லைவ் வரலையா? வர முடியல என்னால் ரெகுலராக லைவ், அதான் வேற ஒன்றும் இல்லை. சரி, இப்போ தான் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சா? தம்பி தூங்குறானா? வீடியோலாம் எடுத்துட்டேனா? அப்லோட் பண்ணேன், அப்லோட் பண்ணிட்டேனா? அதுக்கப்புறம் சரி சும்மா தானே இருக்கும், ரொம்ப நாள் ஆச்சு இல்லை லைவ் வந்து, ஃபேஸ் லைவ் வந்து சொல்லிட்டு, அதனால் லைவ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். வேற ஒன்றும் இல்லை. ஞாபகம் வச்சுருக்கேன். நீங்கள் என்ன ஞாபகம் வச்சுருக்கும் போது நான் உங்களை ஞாபகம் வச்சுருக்கேன். சிங்கம் செல்வா ஞாபகம் வச்சுருக்கேன். தூங்கிடுவேன். தூங்குனா தலை வலிக்குது. அதனால். எங்கே ரெண்டு பேரையுமே காணுமே, போயிட்டீங்களா? இதுதான் பிரச்சனை, லைவ் வந்தால் வியூவர்ஸ் வர மாட்டேங்குது. அதுக்கு தான் நான் லைவ் வர்றதில்ல. எப்படி சொல்கிறது, ஒருத்தர் ரெண்டு பேர் அப்படி தான் வருது வராங்களே, அதுதான் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாகுது. நான் லைவ் கண்டினியூஸாக ஒரு மாதம், 1.5 மாதம், 2 மாதம் வரைக்கும் போட்டு பார்த்துட்டேன். வியூவர்ஸ் இன்க்ரீஸ் ஆகலை. அதனால தான் எனக்கு லைவ் போடுற இன்ட்ரெஸ்ட்டே போயிடுச்சு, வேறு ஒன்றும் இல்லை. ஆ போயிட்டாரு அண்ணா, வேலைக்கு போயிட்டாரு.
இந்த யூடியூப் எனக்கு வியூவர்ஸே கொடுக்கறதில்ல. ஷார்ட்ஸுமே வியூவர்ஸே போக மாட்டேங்குது, என்னன்னே தெரியல. ரொம்ப கம்மியாக போகுது. காலையில் போட்ட, காலையிலேருந்து நாலு வீடியோவை நான் அப்லோட் பண்ணேன். ஒன்று கூட 100, 50, 100, 50, 200 இப்படி தான் போயிருக்கேன். ஹாய் கல்பனா, எப்படி இருக்கே? நல்லா இருக்கியா? இருக்கிறேன் இருக்கிறேன். சாப்பிட்டியா? என்ன பண்ற? குட். நானும் ஓ குட் தான். சாப்பிட்டியா? ஆமா, மழை அந்த சைட்ல ரொம்ப அதிகமா வந்துச்சுன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. ரொம்ப உங்க சைட்ல ரொம்ப மழை அதிகமோ? நெல் வயல்லாம் சேதாரம்னு சொல்லி போட்டுட்டு இருந்தாங்களே நியூஸ்லலாம். நோ ரெயின் இப்ப, நோ ரெயின். ஓகே. இதுக்கு முன்னாடி நேத்து தான் மோத்தா புயல் உங்க சைட்ல தானே கரையை கடந்துச்சு. என்ன கண்ணு ஏழுமலை ஹார்டின், கிரீன் ஹார்டின், ப்ளூ ஹார்டின். பெருசா ஒன்றும் இல்லைல்ல, அதனால தான் கேட்குறேன். ஸ்கூல் இருக்க பையனுக்கு ஸ்கூல்ல தான் இருக்கியா இப்ப? இன்னொரு 5 நிமிஷம் தான், அப்புறம் லைவ் கட் பண்ணிட்டு போயிடுவேன். தூக்கம் வருது. Thank you, thank you so much.
அவ்வளோதான், 0. இவ்வளோ நேரம் அமைதியாக தான் இருந்துச்சு. அது ஏன் தெரியுமா தூக்கம் வருது? லைவ் வரும், ஏதாச்சும் கமெண்ட் வந்துனே இருந்துச்சுன்னா படிச்சுனே இருக்கலாம், அந்த தூக்கம் வராது. எந்த கமெண்ட்டுமே வரல, நான் மட்டுமே ஒண்டியே அந்த கேமரால என் முகத்தையே நானே பார்க்கறது தான் தூக்கம் வர்றதுக்கான காரணம், வேற ஒன்றும் இல்லை. சரி, okay, bye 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 bye.